இந்த நீண்ட தூர பஸ் ஸ்டாண்ட் சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு களை பார்க்கணும் வந்தவ பாராளுமன்ற எம்பி 3 பேர், மற்ற மதிய அதிகார சபைகள், மற்றது பொறுப்பான அதிகாரிமார் எல்லாரும் வந்தவ. இது தொடர்ந்து இப்படியே நான் கூட்டமே நடக்கிறது ஒழிய ஒரு தீர்மானம் இருக்கிறதா தெரியல.
இல்லை, என்னண்டா ரெண்டும் பேர் துறக்கலாம். கவர்மெண்ட் பில்டிங்கை கட்டி போட்டு வாடகை கட்டிட்டு ஸ்டார்ட் பண்ண வச்சிருக்கிறாரு. மற்றது இந்த இது இருக்குதானே, இந்த நீங்க துப்புரவா வச்சிருக்க நீங்களே என்னடா அடையாள வருமானம் ஒன்று இருக்கு.
நாங்களாம் செய்கிறோம். இப்போ கூட்டி நாங்களும் இதில் புறம்பா துப்புரவா இல்லை அந்த தரம் பிரித்து வைக்க சொல்லி புறவாய்களை தரம் பிரித்து வச்சுக்கோம்.
ஓ, எத்தனை நாளைக்கு இருக்க வந்து ஏற்றுறோம்? ஒரு நாள் வந்து ஏற்றலாம். இந்த போத்தல் எல்லாம் ஏற்றி விடுங்க.
அது என்னன்னு சொன்னால் காலோட்டு அரை லோட்டுக்கு கேட்கினேன்.
இன்றைய தினம் சென்ற கூட்டத்தில் இந்த பேருந்து நிலையங்கள், தனியார் பேருந்து நிலையங்களையும் அரச பேருந்து நிலையங்களையும் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தன. அதன் அடிப்படையில் கள விஜயம் செய்து பார்த்திருக்கின்றோம். தனியார் பேருந்து நிலையத்தையும் பார்த்திருக்கிறோம், அதே நேரம் அரச பேருந்து நிலையத்தையும் பார்த்திருக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் சிறந்த பொறிமுறைகள் விஞ்ஞான ரீதியில் ஆய்வு செய்து சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் சிறந்த இடத்தெரிவுகளை எதிர்வருங்காலத்தில் எடுப்போம். ஏனென்றால் முன்னைய காலத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிலையம் பல காலமாக பல ஆண்டுகளாக செயலிழந்திருக்கிறது மக்களின் பணத்துக்கு. அங்கே சென்று பார்த்தபோது அங்கேயும் குறைபாடுகள் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு போகும்போது வாஷ்ரூமுகள் சிறந்த முறையில் இருக்க வேண்டும். அதே நேரம் சிறந்த கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நிமித்தமாக களவிஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். அதே நேரம் இங்கே அரச பேருந்து நிலையத்திற்கு வந்து களவிஜயம் செய்து பார்த்தபோது பல குறைபாடுகளை இனங்கண்டிருக்கிறோம். அந்த குறைபாடுகளை எதிர்வருங்காலத்தில் நிவர்த்தி செய்து மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக மாற்றுவது, தனியார் அரச பேருந்தென்று இல்லாமல் பேருந்து என்பது அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யும் ஒரு பேருந்து, சேவை நோக்கத்துடன். அதனால் இன்று பார்த்தால் அரச பேருந்து தனியார் பேருந்து முரண்பாடுகள் அதிகரிக்கிறது. அதே நேரம் எங்களுக்கு தெரியும், முந்தி செல்வது, ஓவர் ஸ்பீட்டில் செல்வது, ஸ்லோவாக செல்வது என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. எதிர்வருங்காலத்தில் அந்த பொறிமுறைகள் அனைத்து பேருந்துகளுக்கும் GPS பொருத்தி அந்த கண்காணிப்பு என்பது டிஜிட்டல் மயமாகுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எதிர்வருங்காலத்தில் இங்கே இனங்காணப்பட்ட குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தில் உண்மையாக நானும் அவதானித்திருந்தேன், புகைத்தல்கள் நடைபெறுகிறது. ஏனென்றால் மக்கள் செல்லும் இடத்தில் அந்த இடத்திலிருந்து புகைத்தல் செய்யும் போது மக்களுக்கு இடையூறாக ஏற்படுகிறது. போதைப்பொருள் பாவிக்கின்ற வெத்திலை பாவிக்கின்றார்கள்.
எதிர்வருங்காலத்தில் இதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்போம். ஏனென்றால் இந்த பேருந்து நிலையத்தில் பார்க்கும்போது இரவு நேரங்களில் பல இளைஞர்கள் கூடி நின்று இங்கே பல பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது, சண்டைகள் உருவாகியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் கூடலாம் வரலாம் மக்கள், அது ஒரு கொஸ்டி மோதலாக அமையக்கூடாது என்று நாங்கள் திடசமாக. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், மதுபானங்களை பாவித்து போட்டு ஒன்றுபடும் போது பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் இந்த பேருந்து நிலையம் என்றது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பேருந்து நிலையங்களாக நாங்கள் எதிர்வருங்காலத்தில் மாற்றுவோம் என்று திடமாக கூறுகிறோம். அரச பேருந்துறையும் தனியார் பேருந்துறையும் போட்டித்தன்மை இல்லாமல் சிறந்த முறையில் வியாபாரத்தை உழைக்கக்கூடிய ஒரு சேவைகளாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அரசு அதிகாரியுடன் கதைத்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து ஒரு திரும்பவும் ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்து முன்னேற்றகரமான நடவடிக்கையை முதல் கட்டமாக நாங்கள் ஆரம்பிப்போம் என்று இந்த கூறுகிறோம்.
இந்த நீண்ட தூர பஸ் ஸ்டாண்ட் சம்மந்தமாக இன்றைக்கு ஒரு களை பார்க்கணும் வந்தவ பாராளுமன்ற எம்பி மேர் 3 பேர், மற்றும் மதிய அதிகார சபைகள், மற்றது பொறுப்பான அதிகாரி மாதிரி எல்லாரும் வந்தவ. இது தொடர்ந்து இப்படியே நான் கூட்டமே நடக்குது ஒழிய ஒரு தீர்மானம் இருக்கிறதா தெரியல. இன்றைக்கு இப்போ புது பஸ் ஸ்டாண்டில் டொய்லெட் காணாதாம், 5 டொய்லெட் இருக்குது. எல்லோரும் டொய்லெட் போகிறார்கள் வரையில் தானே அங்கே. அப்போ அந்த டொய்லெட்டோட ஏற்பாடு செய்யலாம். அடுத்தது கேமரா போட்டோம் வந்து பிரச்சனை. கேமரா போட்டது நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் கேமரா போட்டுறோம். கேமரா போட்டு பார்க்கணும்னா அதுக்குரிய நாங்கள் செய்கிறோம்ட்டு சொல்லியிருக்கிறோம். ஆனால் முதல்ல இதுக்கு தீர்வு முதல்ல நாங்கள் கேமரா மூடி டொய்லெட்டும் கட்டினா அப்புறம் இலங்கை போக்குவரத்து நாங்கள் பெரிய இல்லைன்னா இப்போ இந்த அடுத்த கட்ட பிரச்சனை தான். அப்போ அதுக்கு ஒரு முடிவு தீர்வு கண்டவுன்னா அதுக்கான முடிவு இருக்கும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
இலங்கை போக்குவரத்து சபை யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் நேரக்கணிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன் நவரத்னா கோபிகிருஷ்ணன் ஆகிய நான். இன்றைய தினம் வீதி அதிகார சபையினர், மாகாண சபை மாநகர சபை உறுப்பினர்கள், பார்லிமெண்ட் மந்திரிமார் எல்லாம் வந்திருந்து இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கிற குறைபாடு, இலங்கை போக்குவரத்து சபையின் கையில் இருக்கின்ற பேருந்து நிலையத்தின் குறைபாடு சம்பந்தமாக கலவாய்வு செய்வதற்காக வந்து சில விடயங்கள் எங்களுடைய குறைபாடுகள் சம்பந்தமாக கேட்டவை. இதே நேரத்தில் நாங்கள் சில தகவல் அறிந்தோம். எங்களது அந்த பேருந்து சேவைகள் புதிய பேருந்து நிலையம், தனியாருக்கு கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு கட்டத்துக்கு தள்ளப்படும் என்ற ஒரு தகவல் என்று கேள்விப்பட்டதுக்காக இவ்வளவு காலமும் எங்களது தகவல்கள் பொதுமக்களுக்கு சென்றடையாத வண்ணம், சில ஊடகங்கள் மூலமாக சென்றடையாத வண்ணம் இருந்த காரணங்களாலும் நாங்கள் இந்த ஊடகத்தை இப்போ தெரியப்படுத்த வேண்டியிருக்கின்றது. நெடுக நாங்கள் பணிப்புறக்கணிப்பு என்று போராட்டங்கள் செய்யாமல் அதுக்கு ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு, மக்களுக்கு எங்களோட பிரச்சனையை தெரியப்படுத்துறதுக்கும் அரசாங்கத்துக்கு என்ற பிரச்சனையை தெரியப்படுத்துறதுக்கும் எங்களது விடயத்தை கூற விரும்புகின்றோம். இந்த பேருந்து நிலையமானது இலங்கை போக்குவரத்து சபையின் கீழ் இயக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தின் அபிவிருத்திகளை நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கான அபிவிருத்தி திட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பும் எங்கள் அதிகார வர்க்கமும் அதிகார வட்டமும் தொழிலாளர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். நாங்கள் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து சேவை செய்து கொண்டு அபிவிருத்தியை வரவேற்கின்றோம். ஒரு பக்கத்தில் அபிவிருத்தியும் ஒரு பக்கத்தில் சேவையும் செய்து கொண்டே இந்த பேருந்து நிலையத்தை இயக்க இருக்கின்றோம். இந்த பேருந்து நிலையத்தில் எந்தவித குறைபாடும் இல்லாது தற்போது புதிய பொதுமக்களுக்கு பாவனைக்காக புதிய மலசல ஊடக வசதிகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன, கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாதுகாப்பு சம்பந்தமாக முழு கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது. இங்கு எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நடைபெறுவதற்காக பல மில்லியன்கள் கணக்கில் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அபிவிருத்தி செய்கிறதுக்கு முழு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டு அபிவிருத்தி செய்ய தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபை ஒரு அடி எண்ணம் வெளியகத்திலிருந்து ஊறுறதுக்கு விரும்பவில்லை. ஏனெனில் நாங்கள் படு தோல்வி அடைந்திருக்கின்றோம். வவுனியா பேருந்து நிலையம், மன்னார் பேருந்து நிலையம், கிளிநொச்சி பேருந்து நிலையத்தால் இன்று குறித்த தேதியில் சம்பளம் எடுக்க முடியாது எங்களது தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாரிய நட்டத்தின் வீழ்ச்சியில் போவதற்காக போகிற நிலைமையில் எங்கள் தொழிலாளர் இருக்கிறது காரணம் தனியாருடனான இணைந்த நேர அட்டணையும் ஒரு காட்டு சட்டம் போல வவுனியால் நடைபெற்றுக் கொண்டிருந்த தனியாருக்கு ஆதரவான காட்டு சட்டமும் தனியாருக்கு உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையத்தினால் இன்று சம்பளம் எடுக்க முடியாத கட்டத்துக்கு எங்களை தொழிலாளர் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு குறித்த தினத்தில் சம்பளம் கிடைக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு நிலைமை இருக்கும். அல்லது எங்களது சபையை இலங்கை போக்குவரத்து சபையை திணைக்களமாக்கினால் எந்த இடத்திலிருந்தும் நாங்கள் ஓட தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் ஒன்றை கூறுகின்றோம், இது பேருந்து நிலையம் இலங்கை போக்குவரத்து சொந்தமானது, இங்கு தனியார் உள்வாங்கவும் நாங்கள் விரும்பவில்லை. அதே நேரத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நிலையத்தை விட்டு வேறு இடத்திற்கு போய் நட்டத்தில் தள்ளப்பட்டு எங்களை தொழிலாளர் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி தலைவர் நிற்கிறதற்கு நாங்கள் தயாரில்லை.
அங்கேயும் அந்த பஸ் ஸ்டாண்டும் மெயின்டெனன்ஸ் இல்லை. எவ்வளோ? ஆ இல்லை எங்க இங்கே
பஸ் ஸ்டாண்டுக்கார் வாரு.
லிஸ்ட்ல
Yes, we try to go for the commercial meeting. But not in reaching. So we are
private
Yes,
அது டாக்டர் கொடுத்து பாத்ரூம் பே பண்ணி முதல் தியேட்டர் இருந்தது.
we can collect the rent.
இல்லை, என்னண்டா ரெண்டும் பேர் துறக்கலாம். ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கை கட்டி போட்டு வாடகை கட்டிட்டு ஸ்டார்ட் பண்ண வச்சிருக்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணாலும் திருப்பி எடுக்கலாம். ரெண்டு ஒரு கவர்மெண்ட் கடையை கட்டி போட்டு க்ளோஸ் பண்ணி விடுறது இல்லையே. ஸ்டார்ட் பண்ணாட்டா திருப்பி ரெட் நோட்டீஸ் அனுப்புங்க. இது பஸ் ஸ்டாண்டு தற்காலிகம்.
ரன் பண்ணாங்க காரணம் சார், பஸ் ஸ்டாண்ட் வராது.
இல்லை, பஸ் ஸ்டாண்ட் வராது. இப்போ நாங்கள் லெட்டர் அனுப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க அவங்க உடனே. இப்போ லெட்டரை போட ஸ்டார்ட் பண்ண வலிக்கிட்டு அப்போ நாங்கள் இந்த விஷயத்தை சரி செய்துட்டு உண்மையாகவே கொஞ்சம் சிசிடிவி கேமரா கூட்ட வேண்டியிருக்கு தானே. அதை கூட்டி சிறந்த முறையில் செய்து கொண்டு ஆர்டருங்களுக்கு போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ரன் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பார்ப்பாங்க, வச்சு செய்வோம்.
பஸ் ஸ்டாண்ட் வந்தால் நாளைக்கே வந்துடுவாங்க அவங்க எல்லாம்.
நாளைக்கு வந்துடுவாங்க.
ஓ, அது
சரி,
சுத்தமாக வந்துடுவாங்க.
பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் ஒன்றும் செய்யலாம் சார். வந்து அவங்க கடை சும்மா திறந்துட்டு இருக்கணும். அதெல்லாம் அவங்க ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும்.
அந்த பிரச்சனை அதுக்காக தான் அவன் ஓப்பன் பண்ண விரும்புகிறான்.
பஸ் ஸ்டாண்டு வந்தால் உடனே நான் அடுத்த நாளாக இங்கே நிற்பேன். கடைக்காரர் தான் திறந்து ஃபங்க்ஷன்
அதுக்கு அடிபட்டோடு வருவாங்க, அதில் ஓடுவாங்க ஓடுவாங்க.
இப்போ நான் குழப்பிட்டாதே இப்போ வீடியோ செத்தர் போராட்டம் மட்டும்.
பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்து அவன் வருகிறான்.
லெட்டர் தானே போடையில நாங்கள் லெட்டர் மூலம் போட்டு ஆ செயற்பட சொல்லுவோம்.
அக்ரிமெண்டின் படி செயற்பட சொல்லி சொல்லுவோம். அக்ரிமெண்டின் படி
ஓ, அது
எழுத்து மூலம்.
கையெழுத்த போடுவோம்.
They are saying once the bus stand is opening only, they will function. Otherwise, they don't have any.
உலகத்தில் வந்து சொல்லுவீங்க.
கவனமாக கிடந்தது. அப்படிதான் பிளான், ஸ்டார்ட் அப் தான் பிளான்.
இதாட்டல
அது இந்த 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 பணம் தான் அடிக்கும்.
இது ஒன்றும் அதில் ஒன்றும். இப்போ சிடிபி இது ஜாயிண்ட் ஆகிக்கல
டைம் டேபிள் தானே.
6:30க்கு வலிக்கிட்டு சிடிபி. அடுத்தது எவ்வளோ நேரம் டிசன் வருது?
7 மணி வந்து வைங்க.
இப்போ இதில் வந்து அவர் எவ்வளோ நேரம் தனிச்சு நிற்கணும்? ஒரு ப்ரைவேட்காரன் ஒவ்வொரு பஸ்ஸும் இப்போ
ஒன்று வலிக்கிற ஒவ்வொரு அடுத்தது இப்போ பவனியா 5 மணி
வராது. அதான் கேட்குறேன்.
தனியார் சிடிபி வராது.
சிடிவி இல்லை வேற தனியாக சிடிவி நிற்கும். சிடிவி வலிக்கிட்ட அப்புறம் அந்த இடத்துக்கு தனியார் வவுனியாண்டா வவுனியாவுக்கு வலிக்கிட்டு 5 மணிக்கு சிடிவி வலிக்கிறதாண்டா வலிக்கிற அடுத்த ப்ரைவேட் படிக்கும் வேறு 5:30க்கு அது அதில் தனியார் மேய்ச்சலாது அந்த டேர்ன் அடிக்கிறதா.
அது வரை நாங்களே தனியார் ஏற்றல.
இங்கே இருக்கு கிளிநொச்சி, இங்கே இருக்கு.
கிளிநொச்சி பஸ்
5:20, 5 5 5.
ஆ எங்க?
அது கம்பெனியாக தானே இது?
ஆ, இங்கே இருக்கு கிளிநொச்சி.
6:35க்கு, 6:35க்கும் சிடிவி தான் வருது.
ஆ, சிடிபி.
ஓ, அப்புறம் அடுத்த கிளிநொச்சியானும் சிடிவி தான் வருது.
ஆ ஆ ஆ,
அடுத்தது ப்ரைவேட் வருது 7:15க்கு. இப்போ 6:55க்கு இது எஸ்என்டி ப்ரைவேட் வருது. அது அந்த பன்னெண்டுலேயே வந்து வந்து இது கல்முனை அக்கரைப்பத்து கல்முனை
வவுனியா
என்ன? ஓ,
இந்த வவுனியா இருக்குது.
முட்டை தானே ஓடிக்கொண்டு
ஓடிக்கொண்டு இருக்கிறது, ஓடிக்கொண்டு இருக்கிறது.
கொடுத்துட்டோம்.
ஆ, இந்த டைமுக்கு வந்திருக்கு. 4 நிமிஷம் அடிக்குது.
இப்போ 4 மணி 4 மணி பவுனுக்கு 4:40க்கு கொண்டு வந்து அடிச்சு 4:40க்கு வலிக்கிட்டு இருக்கும்.
பிரைவேட் அடிக்கு அடிக்கும். வந்து அடிப்பேன்.
இல்லை, அவன் 4:40 அப்படி அரை மணி நேரத்துக்கு முன்னே வந்து அடிச்சிடுவான்.
அரை
ஆ,
சரி, பிறகு இப்போ 4:40 4:42 அப்படி வந்து இது வந்துடும்.
இவர் வந்து அடிப்பார்.
வந்தால் 5 5 தான் எடுப்பேன்.
ஆ, 5 5க்கு எடுப்பேன். அப்படின்டா 40 வலிக்கிட்டா 28 நிமிஷம் இதில் அடிப்பேன்.
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. சில நேரம்
சில நேரம் 10 நிமிஷம் அடுத்த இருக்கும். 7 மணி வந்து அப்புறம் 7:10க்கு வலிக்கும், 7:20க்கு வலிக்கும். அப்புறம் இதுக்குள்ள 20 நிமிஷம் வித்தியாசம் வருது.
இது சிடிபி
பார்ப்போம். இப்போ தண்ணி பிரச்சனை என்ன
டைம் டேபிள் மாத்த ஏன்னா ஓடிக்கொண்டிருக்கிறதா.
ஒன்று தானே. இப்போ இதை வந்து ஃபெசிலிட்டி பண்ணி எடுக்கிறது. இப்போ சிசிடிவி கேமரா ஓப்பன் பண்ணி எல்லாமே போட்டு கொண்டு கொண்டு வந்து
அது பஸ் இதுதான் பார்க்கணும்.
ஃபங்க்ஷன் பண்ணி போகணும் கூட்டுறாங்க.
இல்லை இல்லை, அது அவங்க சபை கமிஷனர் சபை தானே, சபையில் சொல்லித்தானே.
பண்ணி கொண்டு கூட்டம் வலிக்கிட்ட வேண்டாம். போயிட்டு ஓ காணாது வாஷ்ரூம் துப்புரவா காணாது. சரி, இனி ஒழுங்கா செய்கிறத
ரோட் சர்வீஸ் வந்தால் க்ரௌட் கூட, ரோட் சர்வீஸ் வரையில வந்தால் க்ரௌட் தான்.
வாங்க வாங்க, நீங்க தான் தொடங்கி வச்சது
நாங்கள்
வணக்கம் புதிய டிஎஸ்எம்.
ரெண்டு பேரும். அதனால பார்த்துட்டு எங்களுக்கு கொடுப்போம். வாஷ்ரூமும் காணாது இப்போது இல்லை. ஆனால் இருக்கிறது இல்லை. அதை விட இதையும் பெற்றது அங்கே
அங்கே பொறுத்த வரைக்கும் காணி இருக்கா அல்லது அங்கே காணி
இதுக்குள்ளான இடம் கிட்டலுக்கு தானே ஏதாவது டெம்பரரியா செய்யலாம். நார்மலாக செய்யலாம். அதான் அதான் குறிப்பிடுது.
இதில் வச்சு கதைச்சா அப்புறம் ஒவ்வொரு தடவை ஒன்றை சொல்ல அது இதாக இருக்கும்.
ஒரு
இப்போ நீங்கள் ஒரு உங்களோட வந்த ஆஃபீஸர்ஸை வச்சு நீங்கள் என்ன கள விஜயத்தில் என்ன விஷயங்களை குறித்து கொண்டு நாங்கன்னு பார்த்தா அதை வச்சு கதைச்சிட்டு அதுக்கு முன்னிலைமைப்படுத்தி பிரச்சனையை பட்டியல் படுத்தினா அது சுகம் இல்லை.
குறிப்பெடுத்துட்டு தரவு எடுத்துட்டு சரி.
ஏன்டா நீங்கள் இதில் வச்சு நீங்கள் ஒவ்வொன்றையும் சொன்னீங்கன்னா அது அது இப்போ நாங்கள் இடத்தை பார்க்குறோம், விஷயம் சரி.
அளவெடுத்துருக்கு இப்போ கொஞ்சம் நாளைக்கு
இதுக்கு அடுத்தது இப்போ எல்லாருமா இருந்து ஒரு இடத்தை கதைச்சா ஈஸியாக இருக்கும். இப்போ அங்கேயும் பார்க்கணுமா?
சரி அதையும் போய் பார்த்துட்டு வாங்க.
அங்கே
எதாலே போய்
நடந்து போ.
அது போங்க பக்கத்தில்.
எல்லாரும் அதுக்கு அதான் அந்த இந்த பாதை ஒரு ரோட்டு அதை திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க. வந்தாதான் இந்த பிசினஸ்காரர் லாபம் பெறுவாங்க. இது ஆமியை துறக்குறாங்கன்னா உயர்வாத பிள்ளை மாதிரி அடுக்கு வாடகை கொடுக்கணும். இதுக்கு இந்த வாடகை கொடுக்குற காசு வருதா? ரெண்ட் வாடகை.
திருப்பி அடிச்சா
சரி
அப்படியே அப்படியே
உதாரணத்தை பாருங்க, கடைகள்.
அதுவும் தரம் பிரிச்சு கட்டிக்கிறேன். இல்லை, என்னோட கதைக்கு வேறு யார் சேவியர் கதைக்கு.
என்ன
ஓ
மற்றது இந்த இது இருக்குதானே, நீங்களே அடையாள வருமானம் ஒன்று இருக்கு.
நாங்கள்லாம் செய்கிறோம். இப்போ கூட்டி நாங்களும் இதில் புறம்ப துப்புரவ இல்லை அந்த தரம் பிரித்து வைக்க சொல்லி புறவாய்க்கில் தரம் பிரித்து வச்சுக்கோம்.
எத்தனை நாளைக்கு இருக்க வந்து ஏற்றுறோம்? ஒரு நாள் வந்து ஏற்றலாம். இந்த போத்துல எல்லாம் ஏற்றி விடுங்க.
அவ என்னன்னு சொன்னால் கால் ஓட்டு அரை ஓட்டுக்கு கேட்கிறேன். நான் சொன்னேன் பிரச்சனை இல்லை, என்ன மாதிரியாவது எனக்கு குப்பி ஏற்றிட்டு போங்க. எனக்கு குப்பை ஏற்றிட்டு போங்க. அப்புறம் குப்பையை நான் வச்சிருக்கிறேன்.
அதுதான் அவங்களுக்கு வருமானம்
ம்.
யார் எடுக்கிறது?
இது சேவாரங்கிறது 502 பிரிகேட்ல வந்து எடுக்கிறவங்க.
ஆமியா வந்து
ஆமாம், முதல் வந்து எடுத்து இருக்கா, அப்புறம் செகண்ட் டைம் இல்லை.
காசு வேண்டி ஒரு மாசத்துல 1 கோடி 20 லட்சம் ரூபாய் வருமானம் எடுக்கணும். அப்ப நாங்கள் ஏன் பொது சேவை செய்யணும் காட்டினா நீங்கள் வந்து சாமான் தரம் பிரிச்சும் வைக்கணும்.
இல்லை இல்லை, இப்போ வந்து
தரம் பிரிச்சிருக்கு எல்லாமே அவுட்டு பார்க்கலாம். நீங்கள் வடிவா
தரம் பிரிச்சுருந்தா எங்களை ஒரே பிரச்சனை, நாங்கள் காசு கட்டுறோம் கழிவு நாங்கள் எடுத்தே ஆகும்.
இல்லை, ஒன்று தானே. இல்லை இல்லை, காசு இப்போ வந்து இல்லை இல்லை, இது வந்து நாங்கள் எங்களால் ஒரு இது பெரிய முதலே உருவாக்கப்பட்ட பிரச்சனை
அது எல்லா இடத்துக்கும் உரிய சட்டம்.
நீங்கள் மாநகர சபை
சரியோ, முந்திய டிரெக்டர்.
ஓ ஓ
அப்போ இதையுமே உடனே சடுதியாக செய்யலாம். அப்போ நாங்கள் பாக்கேக்க இல்லை இல்லை பாக்கேக்க இப்போ வந்து காசு கட்டாம தானே முதல்ல இருந்தவின.
டிஎஸ்பி ஆள் வளம் இல்லை எங்களுக்கு.
ஓ
நானும் பிறகு சொல்லிட்டேன் உழைக்கிறோடைய காசு கட்டுங்க. அப்போ இப்போ காசு கட்டிட்டீங்களானே?
காசு இவை வந்து எங்களை பில் அனுப்புவீங்க.
கட்டையில கட்டையில
கட்டலையா?
பில் அனுப்பினேன், இன்னும் அனுப்பல.
இல்லை கட்டையில
பில் வந்தால் நாங்கள் பேமெண்ட், எங்களை பேமெண்ட் மினக்காது.
ஓ சரி, ஓகே.
பில் அனுப்பினா பேமெண்ட் மினக்கூடாது.
அப்போ
எங்களுக்கு லோட் கணக்கு ஏற்றினோன்னு சொல்லுவோம், இவ்வளோதான் கட்டிட்டு
ஓ நோட்டு
இப்போ
ஆக முடியும்.
எவ்வளோ நாளில்
சேவியருக்கு தெரியும்.
இப்போ நாங்கள் புது ஆர்டர் போட்டிருக்கோம், அந்த இடத்துலயே காசு பே பண்ணுவோம்.
முடிப்பீங்க?
அப்படி நாங்கள் பே பண்ணல. இது கவர்மெண்ட்
இல்லை இப்போ உடனே அந்த
இல்லை இல்லை
இல்லை,
இடத்துலயே பில் கொடுப்போம்.
இல்லை இல்லை, கவர்மெண்ட் இதுதானே,
அப்படி எங்களே பே பண்ணல. எங்களுக்கு வந்து
அவங்க பில்ல கொடுத்தா நீங்க செக் தருவீங்க.
செக் தருவீங்க.
எங்களுக்கு வந்து நீங்கள் பில் அனுப்புங்க.
கவர்மெண்ட் பேர் அப்படிதான் செக்.
கவர்மெண்ட் பேமெண்ட் அப்படிதான்.
அங்கே வந்து எங்கிட்ட வந்து இங்கே இந்த கரியர் எடுக்கக்குள்ள டொய்லெட் எடுக்க வாருங்க, சைன் பண்ணி கொண்டு போவீங்க.
ஆ
அந்த சைனின் படி எங்களுக்கு பில் வரும்.
இல்லை
பில்லுக்குரிய பேமெண்ட் நாங்கள் உடனே அனுப்புகிறோம்.
அந்த பேமெண்ட் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை.
இப்போ இதுக்கு டாய்லெட் எடுக்கையும் காசு கட்டுறீங்க?
சார், அதுக்கு தரம் பிரிக்கிறேன்டா
இல்லை இல்லை, டாய்லெட் எடுக்கையும் காசு கட்டுறீங்க.
ஓ அதுக்கு அதுக்கு காசு
ஓ அதுக்கும் காசு
அப்போ எல்லாமே வளமையாக நடந்தோண்டு இருக்குதானே. நாங்கள் ஒன்று யோசிக்கணும்.
அதுக்குரிய இடத்தை வச்சுதான்.
படையெடுப்பு
எங்களுக்கு இதில் இருக்கிற கடை எந்த டீட்டெயில் பேர் டீட்டெயில் இருக்கா தாங்க சரியோ. ஏனண்டா நாங்கள் ஒரு ஆட்களை முழுப்பி கலைக்கணும் வேண்டாம் பதில் அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்யணும்.
ஏற்பாடு செய்து கொடுப்போம். செய்து கொடுப்போம் தாராளமாக.
ஓ மாற்று ஏற்பாடை செய்து கொடுப்பான்.
அது கட்டாயம் செய்யும்.
ஒருத்தரையும் பாதிக்கணும் வேண்டாம் இல்லையா. மற்றது அந்த அந்த சோழன் கடை
சோழன் கடை வந்து இது வந்து எங்களை வந்து மனுஷன்
யாரு கொடுத்தது?
அதை நாங்கள்
உங்களோட சிடிபிக்கு காசு.
இன்ஜினியருக்கு எனக்கு வந்து
அப்ப வந்து அது வந்து
நீங்க யோசிக்க வேண்டாம்.
மாநகர சபை உழைக்க பேர். இதை நீங்கள் உங்களோட கண்ட்ரோல் எடுங்க. எத்தனை போத்தலும் அவங்க கொண்டு வரவங்க இது விட போடுவாங்க, நிறுத்த போட்டாங்க. அதை மான
ப்ரொபோசலை தயாரிங்க, தயாரிங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும்.
டேங்க் இருக்கு. இவ்வளோ ரோடு ஏற்றுறீங்க, டேங்க் அளவுக்கு பெரிய டீசல் டேங்க் இருக்கு.
அதான் லெட்டர் நாளைக்கு போடுங்க. நாளைக்கு எடுங்க டக்காண்டு. ஏன்டா டீசல் டேங்க் இருக்குது. கடையில இருந்து பார்த்துங்க, இந்த கடையை போய் கடைக்கு போய் இருந்து பார்த்துங்க.
ஓ.